Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. எல்லாரும் வந்து சேஃபாக வந்து கொண்டாடுங்க. இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டூ டி பிளான் தான் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அந்த டூ டி பிளான் வந்து ஒரு த்ரீ பிஹெச்கே ஹவுஸோட பிளான். இப்போ இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது என்ன ஃபேஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங். இப்போ ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ஃப்ளாட்டோட சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸ்ட் சைடில் ஃபார்ட்டி சிக்ஸ் ஃபீட்டு, நார்த்து சைடில் வந்து seven seventy eight feet nine inches. அதுமாதிரி வெஸ்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ ஃபீட், சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எயிட் ஃபீட். இதில் வந்து வெஸ்ட்டு சவுத் வந்து நமக்கு வந்து கிராஸாக இருக்குது. இந்த கிராஸில் இந்த கிராஸ் ஃப்ளாட்டில் நம்மளுடைய பவுண்ட்ரி என்ன அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா thirty seven nine inches, back பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் ஃபீட் த்ரீ இன்ச்சஸும், அதேமாதிரி வந்து லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபீட் லென்த்தில் நம்ம த்ரீ பிஹெச்கே ஹவுஸ் வந்து நம்ம பிளான் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த த்ரீ பிஹெச்கே ஹவுஸில் வந்து கார் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். கார் பார்க்கிங்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா டென் ஃபீட்க்கு செவன்டீன் ஃபீட் த்ரீ இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம். அந்த கார் பார்க்கிங் அடுத்து நம்ம வந்து டூ வீலர் கொடுத்துருக்கோம். இந்த டூ வீலருக்கும் கார் பார்க்கிங்கும் சம்மந்தமே இல்லாமல் டூ வீலர் சைட்லேயும் கார் பார்க்கிங் வந்து மெயின் டோருக்கு ஃப்ர சாரி கார் பார்க்கிங் வந்து சைட்லேயும் டூ வீலர் வந்து மெயின் டோருக்கு ஃப்ரண்ட்லேயும் நம்ம கொடுத்துருக்கோம். அவங்க வந்து மெயின் டோர் உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு எந்த ஒரு தடங்களும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம இந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி வந்து கிச்சன் ப்ளஸ் டைனிங்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா டென் ஃபீட்க்கு நைன்டீன் ஃபீட் கொடுத்துருக்கோம். கிச்சன் ப்ளஸ் கம்பைன் டைனிங். இந்த கிச்சன் வந்து ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்கும். அதேமாதிரி வந்து ஹால் பார்த்தீங்கன்னா இருபது அடிக்கு பதினேழு அடி கொடுத்துருக்கோம். இந்த சைஸ் ஹால்லேயே வந்து நீங்கள் என்ன ஒரு ஃபங்க்ஷன் ஒன்றும் நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியே போகணுன்னு அவசியமே கிடையாது. அதேமாதிரி வந்து இதில் வந்து மூணு பெட்ரூம் பிளான் பண்ணியிருக்கோம். வித் அட்டாச் டாய்லெட்டோட பிளான் பண்ணியிருக்கோம். பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஃபீட்க்கு டுவெல் ஃபீட் ஒரு பெட்ரூம். இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா டுவெல் ஃபீட்க்கு சிக்ஸ்டீன் ஃபீட் மாஸ்டர் பெட்ரூம். இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா டென் ஃபீட்க்கு த்ரீ இன்ச்சஸ்க்கு டுவெல் ஃபீட் த்ரீ இன்ச்சஸ் வந்து இன்னொரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்குமே வந்து அட்டாச் டாய்லெட் பிளான் பண்ணியிருக்கோம். அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட்க்கு எயிட் ஃபீட் த்ரீ இன்ச்சஸ் ஒரு பாத்ரூம் சைஸ் இருக்குது. இன்னொரு பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட்க்கு நைன் இன்ச்சஸ்க்கு எயிட் ஃபீட் த்ரீ இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி இன்னொரு பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட்க்கு எயிட் ஃபீட் பாத்ரூம் சைஸ் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி வந்து இதில் வந்து ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்கோம். அந்த பூஜை ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட்க்கு ஃபைவ் ஃபீட் கொடுத்துருக்கோம். ஒரு ட்ரெஸ்ஸிங் ட்ரெஸ்ஸிங் ரூம் ஒன்று கொடுத்துருக்கோம். ட்ரெஸ்ஸிங் ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபீட்க்கு த்ரீ இன்ச்சஸ்க்கு ஃபைவ் ஃபீட் கொடுத்துருக்கோம். ஒரு வாஷிங் ஏரியா கொடுத்துருக்கோம். வாஷிங் ஏரியாவோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட்க்கு செவன் ஃபீட் த்ரீ இன்ச்சஸ் ஒரு வாஷிங் ஏரியா ப்ளஸ் வந்து பேக் டோரோட கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து டூ டி பிளான் ரொம்பவும் அழகாகவும் நீங்கள் விருப்பப்படுற அளவுலையும் நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்குற டிசைன்லேயும் நாங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பண்ணித்தருவோம். இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங், அதேமாதிரி வந்து சிவில் ரிலேட்டடாக எந்த ஒர்க்காக இருந்தாலும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Jaya builders and con Jaya builders and கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. One more, எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you.